ஸ்ரீ குருப்யோ நமஹ. நித்யான்னதாத்தா தருணாக்னிஹோத்ரி மாசோபவாசி ச பதிவிரதா ச வேதாந்தவித் சந்திர சகஸ்ரதர்ஷி ஷட் ஜீவலோகே மம வந்தனீயாக அப்படிங்கிற ஒரு சிறப்பான சுபாஷிதம் நண்பர்களே. இது ஸ்லோகம் கூட சொல்லாமே. இதனுடைய பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவர்களுக்காக, தெரிஞ்சவங்களை பத்தி பிரச்சனை இல்லை இல்லையா? அதாவது நூறாண்டு ஜீவித்திருப்பவர்கள் அல்லது ஆயிரம் சந்திர தரிசனம் செய்தவர்கள் சதாபிஷேகம் செய்து கொள்ளலாம் என்று பல மகர்ஷிகள் நமக்கு வழிகாட்டியிருக்கார். குறிப்பாக போதாயன மகரிஷி தன்னுடைய கிரஹ்யசேஷ சூத்திரத்துல இது ரொம்ப தெளிவா குறிப்பிடுறார். அவர் சொல்றார், தெளிவாவே சொல்றார், நூறு வயசு தாண்டி இருந்தாலுமே சதாபிஷேகம் செஞ்சுக்கலாம், அல்லது அந்த நூறு வயசுக்கு முன்னாடி ஆயிரம் சந்திர தரிசனம் செய்தவர்களும் சதாபிஷேகம் செய்து கொள்ளலாம் என்கிறார் நண்பர்களே. இப்போ ஒரு ஸ்லோகம் பார்த்தோமே முதல்ல, நித்யான்னதாத்தா தருணாக்னிஹோத்ரி மாசோபவாசீச்ச பதிவிரதாச்ச வேதாந்தவித் சந்திர சகசிரதர்ஷி ஷட் ஜீவலோகே மம ஜீவனியாக மம வந்தனியாக. இதுல நண்பர்களே, இந்த பொருளை வந்து பெரிவாளாரு நமக்கு வழி காமிச்சு கொடுத்திருக்கா. இந்த உலகத்துல சகலர்களும், அதாவது அனைவராலும் வணங்கப்படும் மகிமை வாய்ந்த அந்த பகவான் அவர் சொல்றாராம், பகவான் சொல்றாராம், என்னாலும் வணங்கப்படக்கூடிய யோக்கியத்தை உடையவர்கள் ஆறு பேர் இருக்கா அப்படின்னு பகவான் சொல்றாராம். பகவான் கிருஷ்ணர் தனது பத்னி ருக்மிணியிடம் சொல்வதாக நமக்கு தெரிய வருகின்றது நண்பர்களே. அந்த ஆறு பேர் சொல்றார் இல்லையா பகவான் கிருஷ்ணர், அந்த ஆறு பேர் தான், அந்த ஆறு பேரையும் குறிப்பிட்ட ஸ்லோகம் தான் அது. நித்திய அன்னதாத்தா அப்படின்னா தினசரி வந்து ஒவ்வொரு நாளும் பசித்தவருக்கு அன்னம் அளிப்பவர் என்று பொதுவாக அர்த்தம் கொண்டாலும் நண்பர்களே, இங்க பகவான் குறிப்பிடுவது என்னவென்றால், அவர் வைஸ்வதேவம் செய்தவுடன் தினமும் வெளியே வந்து வந்திருக்கும் அதிதியை போஜனம் முதலியவைகளை திருப்தி செய்பவராக இருக்க வேண்டும். அப்பேற்பட்டவர் இந்த ஆறு பேர்ல ஒருத்தரம். அதாவது பகவான் வணங்கக்கூடியவர்களை அன்னதாத்தம் செய்வர் முதல்ல இடம் பெறுகிறார்.
அடுத்தது யாருன்னா, ஒரு வாக்கியமே இருக்கு, பெரியவாளாம் காமிச்சு கொடுத்துருக்கா. நம்ம கேசம் இருக்கு இல்லையா, முடி, அந்த முடி நரை தோன்றுவதற்கு முன்பே யஜ்ஞத்தை செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்று. தருணாக்னிஹோத்ரி, தருணம்னா இளமை பருவம், இளமையிலேயே சோமயாகம் செய்தவர், அதாவது அக்னிஹோத்திரத்தை அனுஷ்டிப்பவர் இரண்டாவது இடம் பெறுகின்றார். இரண்டாவதாக குறிப்பிடப்படுகின்றது இந்த சுபாஷியத்துல. மூணாவது மாசோபவாசம் அப்படின்னு அது ஒரு கடுமையான ஒரு பிராயச்சித்தம் நண்பர்களே. ஜென்ரலா மாசோபவாசம்னா மாசத்துல ஏகாதசி ஏகாதசி வருது இல்லையா, அதுல உபவாசம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் சில கிரந்தங்கள் குறிப்பிடும் போது இந்த மாசோபவாசிக்கு அர்த்தம் என்னன்னா, பிராஜாபத்திய கிருஷ்ணரம் என்று பிராயச்சித்த கிரந்தம் கூறுகிறது இல்லையா, அதுல இருந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசையை, பௌர்ணமி, ஞாயிறு இவைகளில் இரவு மாத்திரம் போஜனம் பண்ணணும். இரு பட்சங்களில் வரக்கூடிய சதுர்தசி, அஷ்டமி பகல்ல போஜனம் பண்ணணும். ஏகாதசி முழுவதும் உபவாசம் இருப்பணும். இப்படி யாரு இருக்காளோ அவரை மாசோபவாசி என கிரந்தங்கள் ரொம்ப சிறப்பாக கூறுகின்றது. அந்த மாசோபவாசி தான் மூணாவது அப்படின்னு அபிப்பிராயப்படுகின்றனர் பெரியவர்கள் எல்லாரும். நான்காவது, தன்னுடைய சிரமங்களையும் தனிப்பட்ட சிரமங்களையும் பாராட்டாது கணவனின் கணவனுக்கு எல்லா விதத்திலும் சகாயம் செய்து தர்ம காரியங்களில் ஈடுபடும் உத்தம ஸ்திரீ, தர்ம பத்னி. இது நான்காவது. ஐந்தாவது, வேதம், வேதாந்தம், உபனிஷத்து போன்றவைகளை நன்கு உணர்ந்து அதன்படி நடப்பவர் நண்பர்களே. பாருங்க, அதுதான் வேதாந்த வித்து அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றதுன்னு பெரியவாள் வழிகாட்டிருக்கான். கடைசியில் ஆறாவது யாரு? ஆயிரம் சந்திரனை தரிசித்தவர். இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்குது நண்பர்களே. இந்த ஆறு பேரையும் வந்து பகவான் வந்து தானே வழிபட தயார் என சொல்லுவதாக அறிகின்றோம் சுபாஷித்திலிருந்து மேற்கொண்டு பார்த்த சுபாஷிதம் தான் சொல்றது. இந்த ஆறாவது இருக்கே, ஆயிரம் சந்திரனை சும்மா பார்த்தா போருமா? இப்ப சின்ன வயசுல பார்க்க, அதுவும் கர்ப்பவாசத்திலிருந்தே கணக்கிடப்படுகின்றது. உபநயனமான பிறகு நித்திய கர்மானுஷ்டானங்களை விடாத அவாவா கிரகத்துல எது பழக்கம் இருக்கோ சாலிகிராம ஆராதனை அல்லது பஞ்சாயத்துல பூஜை மாதிரி ஆராதனைகளை செய்து கொண்டு ஒரு தார்மீகமான வாழ்க்கை வாழ்ந்து ஆயிரம் சந்திரனை தரிசித்தவர் இருக்கார் இல்லையா, அதுதானே சிரேஷ்டம், அதுதானே பகவான் குறிப்பிடுகிறார் என்று நாம் கொள்ளலாம் அல்லவா? இதுதான் இந்த ஸ்லோகம் வந்து சொல்றது நண்பர்களே நமக்கு சுபாஷிதம். அந்த சுபாஷிதத்தை இன்னொரு வாட்டி பார்த்துடலாமா? நித்யான்னதாத்தா தருணாக்னிஹோத்ரி மாசோபவாசீச்ச பதிவிரதாச்ச வேதாந்தவித் சந்திர சகஸ்ர தர்ஷி ஷட் ஜீவலோகே. ஆறு பேர், இந்த ஆறு பேர் வாழ்ந்துட்டு இருக்கா இல்லையா? ஷட் ஜீவலோகே மம வந்தனீயாக. அது இந்த சுபாஷித்தம் இப்ப அப்படி இருக்கட்டும். ஒருத்தர் ஆயிரம் சந்திரன் தரிசனம் பண்ணாலே அவ வந்து சதாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு யோகியத்தை இருக்குன்னு நம்ம போதாயனர் மாதிரி பல விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கான். பகவான் சொன்னது அது சுபாஷித்தம் அப்படி இருக்கட்டும். அதற்கும் போதாயனர் சொன்னதுக்கும் நேரடியா சம்பந்தம் இருக்கிற மாதிரி தெரியல. போதாயனர் மாதிரி என்ன மனுஷன் நமக்கு வழிகாட்டியிருக்கா? ஆயிரம் பேரை கண்டாலே, ஆயிரம் சந்திரனை தரிசனம் பண்ணாலே நாம் வந்து சதாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு யோகியத்தை வந்துருது நமக்குங்கிறார். இந்த லௌகீக காலத்துல ஆயிரம் கிட்டத்தட்ட கணக்கு எப்படி வருதுன்னா, ஒருவருக்கு எண்பது வயசு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆயிருக்கணும் சதாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு யோகியத்தை வந்துருது நண்பர்களே. கொஞ்சம் முந்தைய முந்தைய இருந்தா தப்பு இல்லைன்னு வச்சுக்கோ நாட்கள். இந்த சதாபிஷேக வைபவம் நிறைய பிரயோகத்தையும் வேத மந்திர ஜபங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது நண்பர்களே. ஆம், சதாபிஷேக தம்பதிகள் அல்லது சதாபிஷேகம் செய்து கொள்பவர்கள் அஞ்சு கும்பங்கள், அஞ்சு கலசங்களை ஸ்தாபனம் பண்ணி பிரம்மா முதலிய தேவர்களை ஆவாகனம் செய்து ஜபங்கள், ஹோமங்கள் அவற்றை செய்ய வேண்டும். முதல்ல இதுல பிரதான தேவதை என்ன தெரியுமா? இந்த சதாபிஷேகத்திலேயே பிரம்மா தான் பிரதான தேவதை. அந்த கலசஸ்தாபனம் இருக்கு இல்லையா, அந்த கலசஸ்தாபனம் முடிஞ்ச உடனே எல்லா சோழ உபச்சாரம் பண்ணி ஜபங்கள் பண்ணி வே வேத பாராயணமும் நடந்த பிறகு கடைசியா என்ன நடக்கும்? ஹோமம் நடக்கும். அதற்கு பிறகு யதாஸ்தானம் பண்ணி கலசத்தை இந்த சதாபிஷேக தம்பதிகளுக்கு அபிஷேகம் பண்ணுவா வாத்தியார் சகாயத்தோட. பொதுவாகவே நமக்கெல்லாம் ஒரு விஷயம் நல்லாவே தெரியும் நண்பர்களே, தீர்த்தங்கள் கரையக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் தன்னுள் சேர்த்து கொண்டு தன்மயமாக்கும் சுபாவம் இருக்கு இல்லையா? இந்த சதாபிஷேகம் செய்து கொள்பவரின் சரீரத்தில் அந்த சரீரத்தில் உள்ள அழுக்குகள், அதனுடன் பாவங்கள் தோஷங்கள் இவைகளையும் சேர்த்து கொண்டு அவைகள் வெளியேறுகின்றனவாம். அவ்வளோ பவர் இருக்கு இந்த சதாபிஷேக தீர்த்தத்துக்கு நண்பர்களே. அபிஷிஞ்சாமி செய்யை யசசை தேஜசே பிரம்ம வர்ச்சசாயா என்பது வேத வாக்கியம் நண்பர்களே. ஐஸ்வர்யம், புகழ், பிரம்ம தேஜஸ் இவைகளை இந்த சதாபிஷேக நேரத்தில் அபிஷேகம் செய்து கொள்பவர் பெறுகிறார் என்பது பெரியோர்களின் வழிகாட்டுதல் நண்பர்களே. பொதுவாகவே வேத மந்திரங்களினால் ஜபம் செய்யப்பட்ட இந்த அஞ்சு கலசங்களுள் ஒவ்வொரு கலசமா அவ வந்து மந்திரம் சொல்லி அபிஷேகம் பண்ணுவான்னு வச்சுக்கோ. அது ஒரு நீண்ட பிரயோகம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம என்ன பார்த்தோம்? சதாபிஷேகம் இன்றியமையாதது. யாருக்கெல்லாம் வாய்ப்பும் வசதியும் இருக்கோ, ஆரோக்கியமும் திடகாத்திரமா இருக்கோ, இந்த எண்பது பிளஸ் ஆறு வயசு ஆச்சோ, அந்த தம்பதிகள் வந்து அவசியம் சதாபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல நண்பர்களே, இந்த சதாபிஷேகம் செய்து கொள்ள தம்பதிகள் குழந்தைகள் இருக்குப்பா இல்லையா, அவாதான் எடுத்து போட்டு செய்யணும். வயசானவாளை சிரமப்படுத்தக்கூடாது. தம்பதிகள் வந்து குழந்தைகளுக்கு வந்து பிறந்ததுல இருந்து புண்ணியவாதம் பண்ணி ஆயுஷம் பண்ணி, அதுக்கப்புறம் ஆம்பளை குழந்தையா இருந்தா உபநயனம் பண்ணி, பொன் குழந்தையா இருந்தா அவளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து குழந்தைகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவளுக்கு சீமந்தெல்லாம் பண்ணி வச்சு அழகு பார்க்கறா இல்லையா. இப்போ குழந்தைகளோட கடமை என்ன? சதாபிஷேகத்தை ஜாம் ஜாம் பெற்றோர்களுக்கு நடத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா குழந்தைகளுக்கு தான் இருக்கு. இந்த சதாபிஷேகத்தை வைபத்தை ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி வாய்ப்பும் வசதியும் ஆரோக்கியமும் இருக்குமாயானால் அனைவரும் செய்து கொள்ள வேண்டும் அந்த தக்க காலத்துல. சிலர் வந்து ஆச்சாரத்துல சிலதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறா, தப்பு இல்லையே, அது அவ அவ குடும்ப பழக்கம்னு கூட சொல்லலாம். என்னது? மாங்கல்ய தாரணம் செய்ய செய்யறா, ஏற்புடையதானே. சதாபிஷேக நடக்கும் இல்லையா வைபவம், அதற்கு முதல்ல ருத்ர ஏகாதசியும் ஏற்பாடு செய்து அந்த வைபவத்தையும் இதனுடன் இணைத்து செய்கிறார்கள் நம்மளே. சதாபிஷேகத்தை கூட எல்லாமே ஏற்புடையதான். பிராமண போஜனமும் இருக்கு அன்னைக்கு, தேவதா பிரார்த்தனையும் இருக்கு, அவள் ஏன் தம்பதி பூஜையும் இருக்கு, சுமங்கலி பூஜையை கூட செய்கிறார்கள் சில பேர்கள். இவைகள் அனைத்தும் நான் குறிப்பிட்டனே. இவை என்னென்ன? மாங்கல்ய தாரணம் அல்லது வந்து ருத்ர ஏகாதசி, பிராமண போஜனம், குலதெய்வத்தை பிரார்த்தனை, சுமங்கலி பூஜை, இவைகள் அனைத்தும் அவரவருடைய ஆச்சார சித்தாந்தம் தான் நண்ப ஆச்சார சித்தம் தான் நண்பர்களே. மொத்தத்துல இந்த சதாபிஷேக வைபவம் என்பது காண கிடைக்காதது. இந்த சதாபிஷேக வைபவத்தை வந்து நடத்தி கொடுக்கும் அந்த குழந்தைகள் இருக்கா இல்லையா, அவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கான்னு அர்த்தம். சதாபிஷேகத்துல வந்து பங்கு கொண்டு சதாபிஷேக தம்பதிகளோட ஆசீர்வாதத்தை பெறும் பந்து மித்திரர்களுக்கும் புண்ணியம் செய்தவர்கள் தான். ஏன்னா அன்னைக்கு அவ சாட்சாத் பார்வதி பரமேஸ்வர் மாதிரி காட்சி தரா சதாபிஷேக வைபவம் அன்னைக்கு. எல்லாரும் பரம சௌக்கியமா க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேதமாத்தாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.